வாழ்க்கையின் நோக்கத்தை மூன்று நிமிடத்தில் கண்டறிவது எப்படி? உங்களுக்குள் இருக்கும் ரகசியம். சலிப்பான வேலை, அர்த்தமில்லாத வாழ்க்கை, உங்களுக்குள் ஒரு தேடல் இருக்கா? உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை ஐந்து நிமிடத்தில் கண்டறிய நீங்க தயாரா? காலையில் எழுந்ததும் இன்னும் ஒரு நாள் ஓடணுமேனு சலிப்பா பெருமூச்சு விடுறீங்களா? நீங்க செய்யும் வேலைக்கு ஒரு அர்த்தம் இல்லாம உங்க வாழ்க்கை ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதா தோணுதா? நான் ஏன் பிறந்தேன்? என் வாழ்க்கைக்கான உண்மையான நோக்கம் என்ன? இந்த கேள்விகள் உங்க மனசுல ஓடிட்டு இருக்கா? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. உங்க வாழ்க்கையின் நோக்கத்தை வெறும் மூன்று நிமிடத்தில் கண்டறிய உதவும் சக்தி வாய்ந்த வழியை இங்கே கத்துக்கலாம். ஒரு நிமிஷம் கூட மிஸ் பண்ணாதீங்க. ஒன்று, உங்களை எது ரொம்பவும் ஊக்கப்படுத்துது? முதல்ல ஒரு பேனா பேப்பர் எடுத்துக்கங்க. உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்பவும் பிடிக்கும்? எந்த விஷயத்தை செய்யும்போது நீங்க நேரத்தை மறந்து போறீங்க? எது உங்களுக்கு அதிக சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்குது? எனக்கு உண்மையிலேயே என்ன செய்ய பிடிக்கும்? எந்த விஷயத்தை பற்றி பேசும்போது எனக்கு ஆர்வம் அதிகமாகுது? நான் எந்த விஷயத்துல இயற்கையாகவே நல்லா இருக்கேன்? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்க வாழ்க்கையின் நோக்கத்தை கண்டறிய முதல் துப்பு. இரண்டு, எது உங்களை கோபப்படுத்துது அல்லது கவலையடைய செய்யுது? எந்த அநியாயத்தை நீங்க பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வேணும்னு தோணுது? எந்த உலக பிரச்சனை உங்களை கவலையடைய செய்யுது? உலகத்துல நான் எந்த ஒரு விஷயத்த மாத்தணும்னு நினைக்கிறேன்? எந்த பிரச்சனைய நான் பார்க்கும்போது அதுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுது? உங்க மனசு எங்கே அதிகம் வருத்தப்படுதோ அங்கேதான் உங்களுக்கான ஒரு முக்கியமான பணி காத்திருக்கலாம். நீங்க எந்த பிரச்சனைக்கு தீர்வு காண விரும்புறீங்களோ அது உங்க நோக்கமா இருக்கலாம். மூன்று, உங்க தனிப்பட்ட திறமை என்ன? எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட திறமை இருக்கும். சிலருக்கு நல்லா வரைய வரும், சிலருக்கு அழகா பேச வரும், சிலருக்கு சிக்கலான விஷயங்களை எளிமையா விளக்கும் திறன் இருக்கும், சிலருக்கு மத்தவங்களுக்கு உதவ பிடிக்கும். உங்க தனிப்பட்ட திறமை என்ன? மத்தவங்க எந்த விஷயத்துல என் உதவிய அதிகம் கேக்குறாங்க? நான் எந்த விஷயத்தை எளிமையா செய்யறேன், ஆனா மத்தவங்களுக்கு அது கஷ்டமா இருக்கு? என் திறமைய பயன்படுத்தி நான் எப்படி மத்தவங்களுக்கு உதவ முடியும்? இந்த கேள்வி உங்க நோக்கத்தை நடைமுறைப்படுத்த உதவும். நான்கு, எது உங்களுக்கு பணம் சம்பாதிக்க உதவுது? உங்களுக்கு எப்படி பணம் சம்பாதிக்க உதவும்? நான் விரும்பும் விஷயத்தை எப்படி ஒரு தொழிலாகவோ வேலையாகவோ மாற்ற முடியும்? எனது திறமைகளுக்கு யார் பணம் செலுத்த தயாராக இருப்பார்கள்? இது எனக்கு ஒரு நிலையான வருமானத்தை ஈட்டித் தருமா? இந்த கேள்வி உங்க நோக்கத்தை நடைமுறைப்படுத்த உதவும். இந்த நான்கு கேள்விகளுக்கும் நீங்க கொடுத்த பதில்களை இணைத்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயம், உலகம் மாற்ற வேண்டும் என்று நீங்க நினைக்கும் விஷயம், உங்க தனிப்பட்ட திறமை, அது உங்களுக்கு பணம் ஈட்டித் தரும் வழி. இதுதான் உங்க வாழ்க்கையின் நோக்கம். உங்க வாழ்க்கையின் நோக்கத்தை நீங்க கண்டறிய போறீங்களா? இந்த பயிற்சி உங்களுக்கு எப்படி உதவியது என்பதை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.